என்னது, செரிமான பிரச்சனையை சரி செய்ய இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, எங்க பையன் ஒருத்தவன் கறி மீன் முட்டைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல கண்ட பொருளை சாப்பிட்டான். அப்படி சாப்பிட்ட எந்த ஒரு பொருளுமே செரிமானம் ஆகலன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, இது மாதிரி செரிமான பிரச்சனையெல்லாம் சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை தம்பிக்கும் சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், சால்ட் உப்பு, ஒரு கிளாஸ்ல சுடுதண்ணியே எட்டுன்னு வந்துட்டேன். முதல்ல பெருஞ்சீரகமும் சால்ட் உப்பும் ரெண்டும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்கணும். அப்படி கலந்த பெருஞ்சீரகத்தையும் உப்பையும் எடுத்து தம்பியை வாயை திறக்க சொல்லி அவனுடைய வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன ப்ரோ இது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் தம்பி. டேய், இது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும், ஆனா இது மாதிரி செரிமான பிரச்சனை, அஜீரண கோளாறு இது எல்லாத்தையும் சரி செய்யறது இந்த பெருஞ்சீரகம் தான். அதனாலதான் எல்லார் வீட்லயுமே சமையக்கட்டுல பெருஞ்சீரகம் எப்பயுமே இருக்கும். இந்த வாயில இருக்கிற பெருஞ்சீரகத்தை கொஞ்சம் கொஞ்சமா மென்னு அதோட உமிழ்நீரை மட்டும் உள்ளுக்கு முழுங்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த சுடுதண்ணியை குடிச்சாலே போதும், உன்னுடைய செரிமான பிரச்சனை எல்லாம் டப்புன்னு சரியாயிடும். அது மட்டும் இல்லடா, முக்கியமா இந்த பெருஞ்சீரகத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கேப் இருக்கும் பாத்தியா, அந்த கேப்ல எந்த ஒரு பொருளையுமே சாப்பிடக்கூடாது. அதுவே இந்த பிரச்சனை உனக்கு நைட்ல வந்ததுனாக்கா அந்த பெருஞ்சீரகத்தை சாப்பிட்ட அந்த அரை மணி நேரம் கேப்ல நீ தூங்கவே கூடாது. இதை மட்டும் நீ பண்ணனா தம்பி, உன்னுடைய செரிமான பிரச்சனை, அஜீரண கோளாறு எல்லாமே அரை மணி நேரத்திலே சரியா போயிடும். சரி இந்தாடா அந்த சுடுதண்ணியை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குடிடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டேங்க பத்திரமா வீட்டுக்கு.